என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, நான்காம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான் நற்பெயரை கெடுப்பார். அப்படியா Guruji? Thank you Guruji, thank you. என் கற்புக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா சும்மா தான் கிடக்கு, வந்தால் வந்துட்டு போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது. ஒவ்வொரு ஊடகத்திலையும் என்னை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லிட்டு வரேன். நான்காம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய நற்பெயரை கெடுப்பார். நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது செய்யாத தவறுகள், இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் உங்களை சேர்த்து வச்சு பேசுவாங்க. என்னுடைய சொந்த காலை ஊனி நான் வந்து மேலே வரேன், எனக்கு யாரும் உதவி தேவையில்லை, நானே என் காலை ஊனி மேலே வரேன், இதெல்லாம் தருவார் இந்த கேது பகவான். ஸோ அப்போ நான்காம் வீட்டிலே ராகு பகவான் வரும் பொழுது தேவையற்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்பட்டு அடைந்தே தீர வேண்டும். உங்கள் மனைவியே உங்களை கேட்பா, யார் கூட பேசிகிட்டு இருக்க, தேவையில்லாத வேலை. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பிளாக் பண்ணி விட்டு போங்க. ஒன்றரை வருஷம் நீங்கள் கடும் பிரம்மச்சரியாக இருக்கிறது நல்லது. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து Rahu Kethu Peyarchi பலன்கள் வருகின்ற மே பதினெட்டாம் தேதி நடக்கவிருக்கின்ற Rahu Kethu Peyarchi பலன்கள். ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்கிறார்கள். இந்த இரண்டு பெயர்ச்சிகள் என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. அவ்வகையிலே ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் பார்க்கவிருக்கிறோம். யாரெல்லாம் கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறீர்கள், யாரெல்லாம் வெளிநாடு செல்ல போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் ரெண்டாவது திருமணம் ஆக போகுது, யாருக்கெல்லாம் வந்து விபரீத ராஜயோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது? Rahu Kethu Peyarchi. தேரை இழுத்து தெருவில் ஓடுறதும்பாங்கல்ல, அந்த விஷயம்தான் உங்களுக்கு நடக்க போகுது. நான்காம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான் நற்பெயரை கெடுப்பார். நாலாம் இடத்து ராகு பகவான் நற்பெயரை கெடுப்பார். நாலில் ராகு வரும் பொழுது என்ன ஆகும்னா, வீடு, மாடு, மனை, கற்பு, உயர்கல்வி, உயர் பதவி, இது எல்லாத்தையும் சிக்கலை உண்டாக்குவார். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அப்படியா Guruji, thank you Guruji, thank you, என் கற்புக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா சும்மா தான் கிடக்கு, வந்தால் வந்துட்டு போகுது, சும்மா தான் கிடக்கா. ஸோ நன்றா இப்போது நான்காம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது உங்களுக்கு செய்யாத தவறுகளுக்கெல்லாம் பேர் வாங்கி தருவார். இல்லையே நான் தான் செய்கிறேனே, எனக்கே தெரியுமே அப்படின்னு ஊரை கொட்டி சொல்லி விட்டுருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது. ஒவ்வொரு ஊடகத்திலையும் என்னை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லிட்டு வரேன். நான்காம் இடத்திலே வரக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய நற்பெயரை கெடுப்பார். சும்மா தான் பேசியிருப்பீங்க, அது ஒரு கண்டென்ட் ஆகி ப்ராப்ளம் ஆகி இந்த நாட்டாம, ஏ உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா, நம்ம நாட்டாம மீதி நீங்களே போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன், அதுக்குள்ள ஊரே சேர்ந்து நாட்டாம சொல்லிடுவாங்க. என்ன சார் நாட்டாம? அந்த படம் பார்த்தவனுக்கு மீதி வார்த்தை புரியும் சார், அதை விடுங்க. நான்காம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது செய்யாத தவறுகள், இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் உங்களை சேர்த்து வச்சு பேசுவாங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல வருகின்ற கேது, இந்த கேது என்ன தருகிறார்? சொந்த காலில் நிற்கிறதுக்குரிய வலிமையை தருகிறார். எப்படி? சொந்த காலில். உலகத்திலே நண்பர்களே, ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லக்கூடியது என்னது? முதலாளி, தற்சார்பு முதலாளி. நான் தான் என்னுடைய சொந்த காலில் ஊனி நான் வந்து மேலே வரேன், எனக்கு யாரும் உதவி தேவையில்லை, நானே என் காலை ஊனி மேலே வரேன், இதெல்லாம் தருவார் இந்த கேது பகவான். ஆனால் ராகு நான்காம் வீட்டில் இருப்பது அம்மாவுடைய உடல்நிலையை கெடுக்கும், அண்ட் ஆல்சோ கெட்ட பேரை உருவாக்கும். ஒரு குரங்கு இருக்கிறது நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்கள் நன்மைக்காக சொல்கிறேன். குரங்கு பிடிக்கிறவங்க வேடன் என்ன தெரியுமா பண்ணுவான்? அந்த குரங்கை பிடிக்க பெரிய கஷ்டம்லாம் பட மாட்டான். ஒரு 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 பசை ஒட்டிய, இது உண்மையில நீங்கள் போய் பாருங்கள், ஒரு பசை ஒட்டிய ஒரு திண்டு, ஒரு திட்டு மேலே அந்த கண்ணாடி பாட்டில் வச்சிருவார் வேடன். அதுக்குள்ளார ஒரு ரெண்டு இனிப்பு போட்டுருவார். இந்த குரங்கு அந்த கண்ணாடி ஜாடிக்குள்ளே கையை விட முடியும், ஆனால் இனிப்பை எடுத்துக்கிட்டு கையை வெளியே எடுக்க முடியாது. சும்மா கையை வேணால் வெளியே எடுக்கலாம், இனிப்பை எடுத்துக்கிட்டு இப்படி மடக்கி எடுக்க முடியாது. எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? கை வெளியே வராது. வெறுமனே இப்படி எடுத்தால் வரும், இப்படி எடுத்தால் வராது. இதுதான் கான்செப்ட். இரவெல்லாம் அந்த குரங்கு முயற்சி பண்ணி பார்க்கும், அந்த மிட்டாய் எப்படியாவது வெளியே எடுத்துடணும்னு. எடுத்துருச்சுன்னா ஜாலியாக சாப்பிட்றலாம். ஆனால் அதால் எடுத்துட்டு அந்த கண்ணாடி ஜாடிக்குள்ளே கையை வெளியே எடுக்க முடியாது. ஆனால் அந்த கண்ணாடி ஜாடியை விட்டுட்டு போகவும் போகாது. விட்டுட்டு போயிருச்சு அடுத்த வேலையை பார்க்கலாம்ல, போகாது. அந்த கண்ணாடி ஜாடியவே அசைச்சு பார்க்கும், அதுவும் முடியாது. கடைசியாக காலைல ஏழு மணிக்கு வேடன் வந்து thank you அப்படின்னு சொல்லி குரங்கை பிடிச்சிட்டு போயிடுவான். அதான் மிட்டாய் வரல, போக வேண்டியதானே, போகாது. அந்த மிட்டாயை அடைஞ்சே தீரணுங்கிற வெறி இதுதான் உங்களுக்கு ஏற்படும். இந்த நான்காம் இடத்துல இந்த ராகு பகவான் வரும் பொழுது பிரியா நமக்கு செட் ஆகல, விட்டுரு முடியாது. பிரியாவை செட் ஆகுற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். பெரிய யுத்தம், இந்த போராட்டம் தொடரும். ஆவர வேலை எதுவும் பார்க்க போகிறதில்ல. ஸோ அப்போ நான்காம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது தேவையற்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்பட்டு அடைந்தே தீர வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, நமக்கு எது விதிக்கப்பட்டிருக்கோ அதான் நடக்கும். நீங்கள் பிரம்மச்சாரியாக தான் வாழணும் அப்படிங்கிறது உங்கள் விதி, இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. நான்காம் வீட்டில் ராகு பகவான் வந்தா என்ன, யார் வந்தா என்ன, ஆஃபரே கொடுத்தா கூட ஆஃபரை அக்ரி பண்ணிக்கிறதுக்கு காலம் அனுமதிக்கணுமா இல்லையா? சில பேர்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பான்.
ஒரு உலகமகா பிஸி, ஒவ்வொரு அரை மணி நேரமும் பிஸி. இவருக்கு லவ் பண்ணி என்ன பண்ணாட்டி என்ன? ஸோ நீங்கள் இருக்கிற பிஸிக்கு பத்தாம் இடத்துல கேது வந்து நீங்கள் ஆர்த்தரப்பணராகி பொழப்ப கொடுக்குறார். அதனால் நீங்கள் வேலையை கான்சன்ட்ரேட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அம்மா கீழே விழுறது, கால் கால் உடையிறது, அந்த மாதிரியான சிறு சிறு விபத்துகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த நான்காம் இடத்து ராகு தருகிறார். சில பேர் ஃபாரின் போவீங்க. நான் ரஷ்யா போய் படிக்கிறேன், நான் டாக்டருக்கு படிக்கிறேன், நான் இது பண்ண போகிறேன், நான் அது பண்ண போகிறேன், நான் உயர்கல்வி பாரிஸில் படிக்கிறேன், ஃப்ரான்ஸில் படிக்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் அந்த வெளி வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்வீர்கள். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க விருச்சிகராசிக்காரர்கள். பண விஷயத்தில் தொழிலில் பிரமாதமாக வர போகிறீங்க. ஆனால் ரொம்ப முக்கியம் பேர், நல்ல பேர். உங்கள் கணவரே உங்களை கேட்பாங்க, யார் கூட பேசிகிட்டு இருக்க? உங்கள் மனைவியே உங்களை கேட்பா, யார் கூட பேசிகிட்டு இருக்க? தேவையில்லாத வேலை. ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பிளாக் பண்ணி விட்டு போங்க. ஒன்றரை வருஷம் நீங்கள் கடும் பிரம்மச்சரியாக இருக்கிறது நல்லது.
விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகுகேது பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? அதாவது ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நாலுக்கு வரார், கேது பகவான் உங்கள் ராசிக்கு பத்துக்கு போகிறார். அப்போ நாலாம் இடத்தை நோக்கி உங்களை பயணிக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களை விட்டு கடந்து பத்தாம் இடத்தை நோக்கி பயணிக்கின்ற கேது பகவானும் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க? ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக மூணு வருஷமாக எவன் அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஆற்றல் எங்கிட்ட வந்துருச்சு. அடி மேலே அடி, இங்கிட்டு போனால் அடிக்காங்க, அங்கிட்டு போனால் அடிக்காங்க, எங்கே போனாலும் ஏமாத்துறாங்க. நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்வோம்னு நினைக்கோம். எங்களை யோசிக்க விடாமல் எங்களை செய்கிறாங்க, வச்சு செய்கிறாங்க. எங்ககிட்ட உள்ள விஷயங்கள் எல்லாமே வாங்கிட்டு எங்களுக்கே திரும்ப ஆப்போசிட்டாக செஞ்சு எங்களை தாக்கம் பண்ணுறாங்க, தர்க்கம் பண்ணுறாங்க, வாதங்கள் அதிகமாக பண்ணுறாங்க. எங்களால் பேசக்கூட முடியல, ஒரு விஷயத்தில் உள்ள உண்மையை வெளிப்படையாக சொல்லக்கூட முடியல. மனசுக்குள்ளேயே நாங்கள் இதை வந்து வச்சு போராடுறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது இவ்வளவு நாட்களாக உங்களை மறைமுகமாக நின்று தாக்கிய, எதிர்த்து நின்று தாக்க செயலில்லாமல் உங்களை மறைமுகமாக தாக்கிய நபர்கள் அனைவருமே வெளிப்படையாக வெளியே வந்து உங்கள்கிட்ட லாக்காகி உங்களுடைய செயல்பாடுகளில் நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு ஏற்படும். அவர்களே உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. உங்களுக்கு நல்ல விதமான ஒரு அங்கீகாரம் ஏற்படும், தன்னம்பிக்கை வரும்.
இவ்வளவு நாட்களாக நீங்கள் பல முயற்சிகள் எடுத்து கடைசி பாயிண்டில் போய் வெற்றி இல்லை, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும். நல்ல பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஒரு என்ன சொல்கிறேன், எக்ஸாமாக எக்ஸாமாக பரீட்சை சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதே போல் எந்த போட்டிகளாக இருந்தாலும் சரி, ப்ரிப்பேர் அப்படி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போயிருப்பீங்க. கடைசி பாயிண்டில் பரிசை வாங்காமல் வந்திருப்பீங்க. அப்போ இவ்வளோ நாள் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி உண்மையாக இருந்தும் கூட எனக்கு அந்த இது கிடைக்கலையே அப்படின்னு வருத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலையை உடைச்செறிய போகிறாரு ராகு பகவானும் கேது பகவானும். உங்களுடைய உண்மையான அன்பளிப்புக்கு வெற்றி உண்டு. உண்மையான விசுவாசமான விஷயங்களுக்கு நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் தொழிலில் கடினமாக போராடி அங்கீகாரம் பெறலாம் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் உங்கள் தொழில் உங்களை விட்டு கடந்து போயிருக்கும். அல்லது தொழிலில் நிறைய முதலீடுகள் போட்டு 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 நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தர வேண்டிக்குன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு அஞ்சு பேர் தர வேண்டியிருக்கும். அப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தவங்ககிட்ட பணிஞ்சு அன்பாக ரிக்யூஸ்டாக பேசிக்கிருப்பீங்க. உங்கள்கிட்ட வாங்கின அந்த அஞ்சு பேருமே அகராதியாக ஆணவமாக பேசிக்கிருப்பாங்க. ஸோ அப்போ எப்போனா நம்ம பணம் வரும், நம்ம எப்போ இந்த பணத்தை கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த ஓடுற தன்மைக்கு வெற்றியை கொடுப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் நம்மளுடைய விருச்சிக ராசிகளுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போகிறார்கள். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு. அதிவேகமான வண்டி வாகனங்கள் வாங்கும்பொழுது கவனம் வேண்டும். உங்களை மீறி உங்களுடைய செயல்பாடுகளை மீறி அதிகமான வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதிவேகம் அதிவேகமான வண்டி வாகனங்கள் வாங்குறீங்கன்னா கட்டாயமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு கிரகங்கள் கொடுத்துரும். புதிய வீடு மனை கட்டுவதற்கான யோகங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களை புரிஞ்சுக்கிறாம, சகோதரி உங்களை புரிஞ்சுக்கிறாம அவங்கள்ட்ட சண்டை போட்டு நீலாம் ஒரு ஆளா, நான் எவ்வளோ செஞ்சேன் தெரியுமான்னு செய்யாமையும் செஞ்சேன்னு சொல்லி சொன்ன நபர்கள் இனிமே உண்மையாகவே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களுக்கும் அவங்களுடைய உறவுகளில் உள்ள தன்மைகளில் உள்ள பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு அவர்கள் உங்களுக்கு உதவி புரிவதற்கான வாய்ப்புண்டு. அல்லது உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக, உங்களுடைய கோச்சார அமைப்பு ரீதியாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணலைன்னா கிரகங்கள் அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்கும். அவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணியிருந்தா கிரகங்கள் அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்க வாய்ப்பில்லை.
ஸோ இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் ரீதியாக எடுத்த விஷயம். அப்போ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்பதை கமெண்ட்ஸில் கொடுங்க. அல்லது அவர்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருந்து அவங்க ரொம்ப போராடுறாங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே கொடுங்க, கமெண்ட்ஸில் கட்டாயமாக கொடுங்க. ஸோ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. லாபங்கள் எங்கெல்லாம் தேங்கி கிடக்குதோ அந்த லாபங்கள் உங்களை வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வரவே வராது, இந்த காசு வராதுன்னு நினச்சி நான் காந்தி கணக்கில் எழுதிட்டேன் அப்படின்னு ஒரு நோட்டை தூக்கி போட்டு எழுதி வச்சுருந்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். அப்பாடி வந்துருச்சுப்பா, இப்பயாச்சும் அவனுக்கு கொடுக்க மனசு வந்துச்சே நீங்கள் நினைக்கலாம். கொடுக்க விடாமல் செய்ததும் கிரகம்தான், கொடுக்க வைத்ததும் கிரகம்தான். இதுதான் உண்மை. ஸோ இந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபெறுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் மாற்றங்கள் உண்டு. தாய் தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான செயல்பாடு உண்டு. இவ்வளவு நாட்களாக தடைகள் இருந்துச்சுன்னா அது உடையும். அல்லது தாய் வழி சொத்து எங்கெங்கே இருக்குன்னே தெரியலப்பா, அந்த அளவுக்கு சொத்து இருந்துச்சு இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி யூகிச்சு கொண்டிருக்கும் சிந்தித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய விருச்சிகராசி என்பவர்களுக்கு உறுதியாக தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு. அதே போல உயர்ந்த கல்வி படிப்பதற்காக நீங்கள் முயற்சி எடுத்து வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான ஆற்றல் உண்டு. படிப்பு வந்து இங்கே படிக்கிறேன், ஆனால் வெளிநாட்டில் போய் படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு விருச்சிகராசிக்காரங்க யாரெல்லாம் யோசித்து கொண்டிருக்கீங்களோ உறுதியாக உங்களுக்கு கிரக ரீதியாக வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் இது சொல்லுவோம்ல, நம்மளுடைய பிராணிகள், ஊர்வன பிர பிராணிகள், பரப்பன பிராணிகள்னு சொல்லி குருவி, ஆடு, மாடு, ஸோ இந்த சம்பந்தப்பட்ட பிராணிகள் வளர்ப்பதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஸோ அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு. அதே போல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துறையில் பயணிக்கும் நம்மளுடைய விருச்சிகராசிக்காரங்க யாராக இருந்தாலும் யாராலையும் கண்டுபிடிக்காத ஒரு பிரச்சனையை நீங்கள் உங்களுடைய நுண் அறிவு மூலமாக கண்டுபிடித்து பேரும் மதிப்பும் பெறுவதற்கான ஆற்றல்கள் ஏற்படும். ஸோ இவ்வளோ நன்மைகள் கிடைக்கும், இவ்வளோ விஷயங்கள் நன்மை கிடைக்கும். என்னென்ன விஷயங்களில் நம்மளுடைய விருச்சிகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரை நம்பி புதிய தொழில் தொடங்கக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிகராசிக்காரங்க புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் தொடங்கிடக்கூடாது. ஒரு ஏமாற்றம், ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு ஏற்பட்டுரும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு விலகும். இருந்தாலும் நீங்கள் அவர்களை தொழிலில் உள்ள சேர்த்து விட்டால் கண்டிப்பாக அதில் ஒரு பிரச்சனை நிகழும். ஸோ இந்த ராகு பயிற்சியப்ப நீ கண் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவு பொருளாதார விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா உறுதியாக வெற்றி பெறுவீங்க. அரசாங்க வேலைக்கு முழுமையாக நிதானமாக முடிவெடுத்து செய்யுங்க.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கேது பகவான் பத்தாம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். ராகு பகவான் நான்காம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார். காலபுருஷனுக்கு எட்டாம் இடமான விருச்சிக ராசி, ராசிக்கு அதிபதி செவ்வாய். மன போராட்டமும் உடல் போராட்டமும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் விருச்சிக ராசி என்பர்களாக தான் இருக்கும். வாழ்க்கையில பாத்தீங்கன்னா போராடாத ஒரு நாள் இல்ல, போராடாத ஒரு நிமிடம் இல்ல அப்படின்னு அளவுக்கு அதிகப்படியான ஒரு போராட்டங்களையும் அதில் வெற்றியையும் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். ஆனா இவர்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இவர்களுக்கு எதிரிகள் ரொம்ப குறைவா தான் இருப்பாங்க. ஏன்னா நேருக்கு நேரா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசும்போது பெரிய அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எதிரிகள்ன்றது கண்டிப்பா இருக்கவே இருக்காது. இந்த எதிரிகளையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு தன்மை நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் தொழில்ல நிறைய வளர்ச்சியை தரப்போறார். யார் யாருக்கெல்லாம் தொழில் செய்யணும் விருப்பம் இருக்கோ இந்த காலகட்டம் ஆரம்பிங்க. அதுல ஒரு நல்ல ஒரு வெற்றியை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த வெற்றியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமே பாத்தீங்கன்னா போராடுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போராட்டம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலாவே விருச்சிக ராசி என்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதுல ஒரு போராட்டம்ன்றது அபரிமிதமாக இருக்கு. இப்போ தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுலயும் கண்டிப்பா போராட்டம் இருக்கும். ஆனால் இந்த ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வருடங்களாக இருக்க போது இந்த காலகட்டம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். நான்காம் இடத்துல ராகு பகவான் பாத்தீங்கன்னா ஏகபோக ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். யாருக்கெல்லாம் ஜாதகத்துல லக்னத்துக்கு நான்காம் இடத்துல ராகு, ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கோ பாத்தீங்கன்னா அவர்களினுடைய சுகத்துல நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கும். நிறைய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, நாகரிகமான ஒரு வாழ்க்கை, இதுக்குதான் அதுக்குதான் செலவு பண்றதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. தாம் தூம்னு நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலன் இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது. ஆனா இந்த ஆடம்பரத்தையும் இந்த நாகரிகமான ஒரு வாழ்க்கையையும் உங்களால அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அனுபவிக்க முடியாது. ஜாதக ரீதியாகவும் அதே பலன்தான். நான்காம் இடத்துல ராகு இருந்துட்டாரு அப்படின்னாலே அந்த ஆடம்பர வாழ்க்கையும் சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு முழுமையாக வலிமை இழந்தவர்கள்னா இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தான். அதனால இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு பண்ணுவதற்குண்டான ஒரு டைம் தான். உங்களுடைய குடும்பத்துல ஒரு ரெண்டு வயது குழந்தையில இருந்து தொண்ணூறு வயது வயதானவர்கள் வரைக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை அனைத்துமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு திறமையும் ஒரு பலத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்ததுன்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. அதிலிருந்து ஒரு தொலைதூரமாக விலகி செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க உழைக்கக்கூடிய நேரம் உழைத்து உழைத்து உங்களுடைய குடும்பத்திற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதிகமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து அதாவது பிளாட்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட், இந்த மாதிரியாகலாம் அந்த குடி அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கக்கூடிய ஒரு தருணம். ஒண்ணு ரெண்டு இல்லை, எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வாங்கணும் முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மாதிரியான ஒரு சொத்துக்களை சேர்ப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல மிகவும் மறக்க முடியாத ஒரு தருணமாக தான் இந்த ஒன்றரை வருடங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா தொழிலும் நல்ல வளர்ச்சியாக கூடிய ஒரு தருணம், உங்களுடைய ஆடம்பர ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு தரத்தை எட்டுவதற்குண்டான ஒரு தருணமாகவும் தான் இருக்கும். உங்களுடைய வேலையில பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த உயர் பதவிகள், அடுத்து நீங்க எதிர்பார்த்த ஒரு வருமான உயர்வு, நீங்க எங்க எதிர்பார்த்து வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்ப சாஃப்ட்வேர்ல வேலை பாக்குறீங்களா, ஐடி கம்பெனில வேலை பாக்குறவங்க எல்லாம் ஒரு டார்கெட் மாதிரி வச்சிருப்பாங்க. நம்ம இப்போ இந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னா அடுத்த கட்ட நம்மளுடைய டார்கெட் இந்த ஒரு கம்பெனியா தான் இருக்கணும், இவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டார்கெட் நீங்க வச்சிருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனோட வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து பயணிக்கக்கூடியவர்கள். அந்த இலக்குகளை எல்லாத்தையுமே அனுபவித்து ஆண்டு அனுபவித்து வாழ்க்கை பய வாழ்க்கை தரத்தை ஒருபடி உயர்த்தக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த ஒன்றரை வருடங்கள்ல. அதனால நீங்க எதிர்பார்த்த வேலை அமைப்பு கிடைக்க போகுது, நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த குடும்ப வாழ்க்கை தான் இங்க கொஞ்சம் சிக்கலா இருக்கு. ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. நான் சொன்ன மாதிரி நாலாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த ஒன்றரை வருடத்துல இல்ல. தற்காலிக சூழ்நிலை மட்டுமே. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் தற்காலிகமாக கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். அதனால இதனால சில பேர் நினைப்பாங்க, மேடம் குடும்பத்தோட வாழ முடியாது சொல்றீங்களே, நாங்க ரெண்டு பேரும் நாங்க எங்க குடும்பத்தோட பதினஞ்சு வருஷமா இருக்கோம். உடனே எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துரும், நாங்க இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துல பிரிஞ்சிருவோமா அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறிகள் அதிகப்படியாக வரும். இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள் உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களே. கோச்சார நிலவரப்படி கண்டிப்பாக பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அது பெர்மனண்டா பிரிஞ்சு போவீங்களா, இல்ல உங்களுடைய ஜாதகத்துல அந்த பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா கண்டிப்பாக அது பிரிவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப தசாபுத்தி என்ன அப்படின்ற போது அதுதான் மெயின் டோருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மெயின் டோரை தாண்டி எதுவுமே வேலை செய்யாது. மெயின் டோர் ஓப்பன்லயே இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா கோச்சார கிரகங்கள் உள்ள இறங்க ஆரம்பிச்சிடும். நமக்கு வழிவகைகள் செய்து இந்த தசாபுத்தி கிரகங்கள், அதனால இந்த இந்த காலகட்டத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியாக அந்த கோச்சார கிரகங்கள் அந்த மெயின் டோர் திறந்தே இருந்ததுன்னா கண்டிப்பா அதற்குண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ உங்களுக்கு நான்காம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு உங்களுக்கு தசாபுத்தியான அந்த மெயின் டோர் நிலவாசல்ன்றது திறந்திருக்கா மூடி இருக்கான்னு பாருங்க. மூடி இருந்ததுன்னா கண்டிப்பா இதற்குண்டான பாதிப்புகள் எதுவுமே வராது. திறந்திருக்கு, மெயின் டோர் திறந்திருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான பாதிப்புகள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும். அதனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தாயார் வழி மூலமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். தாயாருக்கு உடல்நல குறைவுகள் இதெல்லாமே கண்டிப்பா நூறு சதவீதம், அதாவது கோச்சார நிலவரப்படி இது வந்து நூறு சதவீதம் நடக்கும். இதுக்கு தசாபுத்தி அனுமதிக்காது. இந்த தசாபுத்தி டயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் தசாபுத்தி நல்லா இருந்தா கூட நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அம்மா வழி உறவுகள்ல சில தொந்தரவுகள் நூறு சதவீதம் வரும். அம்மாக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இல்ல அம்மாவினுடைய செய்கைகள் உங்களுக்கு பிடிக்காம போகலாம், அம்மாவை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். இப்போ இந்த கோச்சார நிலவரப்படி நமக்கு குழந்தைகளே பிறக்குது வச்சுக்கலாம். இப்ப நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. இந்த விருச்சிக ராசியில ஒரு குழந்தை பிறக்குது இந்த காலகட்டத்துல அப்படின்னா அந்த தாய்க்கு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல வரும். அப்படியே தாய்ப்பால் கொடுத்தா கூட அந்த தாய்க்கு அந்த குழந்தை மேல ஏதோ ஒரு இரிட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஐயோ ரொம்ப படுத்துது இந்த குழந்தை, நம்ம எதிர்பார்த்தது வேற மாதிரி இருந்தது, ஆனா குழந்தை பிறப்பு வேற மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு எரிச்சலை, ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்வார். அதனால உங்களுடைய ஹெல்த்தை ரொம்ப கவனமா இருங்க விருச்சிக ராசி என்பர்கள். தேவையில்லாத ஃபாஸ்ட் ஃபுட்டு உண்ணாதீங்க. அசைவ உணவுகள் மாசத்துக்கு ஒரு வாட்டி உண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அசைவ உணவுகளை அதிகரிக்க அதிகமாக உண்ணும் போது இந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்கும் உடல் நலத்துல. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம்.